முதலமைச்சர் MK Stalin அவர்கள் Hindu Aranilaya Thurai மூலமாக செய்துள்ள சாதனைகளை பார்ப்போம். இதுவரை இந்தியாவிலேயே இல்லாத அளவு, எந்த மாநிலமும் செய்யாத அளவு நம்முடைய முதலமைச்சர் MK Stalin ஆட்சியில் மூவாயிரம் கோயில்களுக்கு குடமுழுக்குகள் செய்யப்பட்டுள்ளன. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூறு நாட்கள் இந்த குடமுழுக்குகள் நடைபெற்றுள்ளன. அதாவது இந்த மூவாயிரம் குடமுழுக்குகளும் ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூறு நாட்களில் நடந்துள்ளன. திருச்செந்தூர் முருகன் கோயிலை முன்னூறு கோடி செலவில் புதுப்பித்து பதினாறு வருடங்களுக்கு பிறகு குடமுழுக்கு நடத்தப்பட்டுள்ளது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் புனரமைக்கப்பட்டு அந்த கோவிலும் அதை சார்ந்த மற்ற கோவில்களும் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் குடமுழுக்குகள் நடத்தி முடிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் முதலமைச்சரின் சமூக நீதி திட்டங்களில் முக்கியமான ஒன்றாக அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற திட்டத்தின் கீழ் பல கோவில்களில் அர்ச்சகர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். பெண்கள் ஓதுவார்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். கோவிலில் பணியாற்றும் பெண்களின் குழந்தைகளுக்கு இலவசமாக கல்வி, உடை, உணவு வசதி செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. கோவிலில் பூஜை செய்யும் குருக்களுக்கு பென்ஷன் உயர்த்தப்பட்டுள்ளது. இருபது ஆண்டிலிருந்து நானூறு ஆண்டுகள் வரை புதுப்பிக்கப்படாமல் குடமுழுக்குகள் செய்யப்படாமல் இருக்கும் கோவில்கள் கண்டறியப்பட்டு அவை புதியது போல் புனரமைக்கப்பட்டு குடமுழுக்குகள் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அது நடைமுறைப்படுத்தப்பட்டும் வருகிறது. ஆனாலும் முதலமைச்சர் MK Stalin அவர்கள் ஒரு முறை கூட கோவில் பணிகளையும் அதை சார்ந்த சாதனைகளையும் பெருமையாக சொல்லி நாம் யாரும் ஒருபோதும் கேட்டதே இல்லை. அவர் ஒரு நாத்திகராக இருந்தாலும் ஆட்சி என்பது அனைத்து மக்களுக்குமானது என்று சொல்லி எல்லோருக்கும் எல்லாமும் என்ற நோக்கத்தில் அனைவரையும் அரவணைத்து செல்வதை நாம் காணலாம். அதற்கு Hindu Aranilaya Thurai மூலமாக அவர் செய்த இந்த சாதனைகளே சான்று. வாழ்க முதலமைச்சரின் புகழ். நன்றி.